சட்டப்பேரவையில் தற்போது அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மனோ தங்கராஜுக்கு இரண்டாவது வரிசையில் தற்போது இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரம் என்ன?
தேவப்பிரியன், தமிழ்நாடு சட்டப்பேரவையில நேற்றைய தினம் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட மனோ தங்கராஜுக்கு இரண்டாவது வரிசையில இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக தமிழ்நாடு சட்டப்பேரவையில அமைச்சர்களுக்கு முதல் வரிசை மற்றும் இரண்டாவது வரிசையில இடம் ஒதுக்கீடு செய்யப்படும். இந்த நிலையில கடந்த செப்டம்பர் மாதம் அமைச்சரிலிருந்து மனோ தங்கராஜ் இறக்கம் செய்யப்பட்டார். அந்த நிலையில அவருக்கு மூன்றாவது இருக்க மூன்றாவது வரிசையில கடைசி இருக்கை ஒதுக்கப்பட்டு வந்த நிலையில நேற்றைய தினம் மீண்டும் தமிழக அமைச்சரவையில மனோ தங்கராஜ் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நிலையில அவர் தற்போது அமைச்சர்களுக்கான ஒதுக்கீடு செய்யக்கூடிய இரண்டாவது வரிசையில கடைசி இருக்கைக்கு முந்தைய இருக்கை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அமைச்சர் டி ஆர் பி ராஜாவுக்கு அருகே அவர் அவருக்கு இருக்கை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல முன் வரிசையில அமைச்சராக இருந்த பொன்முடிக்கு ஆறாவது இடத்துல இருந்தார். அவருடைய இடம் தற்போது காலியாக இருக்கிறது. தற்போது ஆறாவது இடத்திற்கு கேபினட்ல ஆறாவது இடத்திற்கு அமைச்சர் ஏவா வேலு வந்திருக்கிறார். அந்த வகையில மொத்தமாக தற்போது முதலமைச்சரோடு சேர்த்து மொத்தமாக கேபினட்ல முப்பத்தி நான்கு அமைச்சர்கள் இருக்காங்க. அந்த வகையில முதல் மற்றும் இரண்டாவது வரிசையில அமைச்சர்களுக்கு இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டக்கூடிய நிலையில மனோ தங்கராஜிற்கு இரண்டாவது வரிசையில் இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி அபினேஷ்.